கழுத்தை சுற்றி இருந்த அங்க வஸ்திரத்தினால் முகத்தில் அரும்பிய வியர்வையை ஒற்றிக்கொண்டே அப்பா என்னிடம் படபடத்தார். என்னம்மா தாமரை, இன்னமுமா நீ ரெடி ஆகல? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சரியா 4:30 மணிக்கு வந்துடுவாங்கம்மா. பார்க்க வரப்போறது உன்னை தாங்கிற நினைப்பே கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி முகத்தை கூட அலம்பிக்காம இருக்கியேம்மா. போம்மா போ, சீக்கிரமா ரெடி பண்ணிக்க. பஜ்ஜியையும் கேசரியையும் ஒரு வழியாய் முடித்துவிட்டு மூக்கின் மேல் படிந்த கரிமசியோடு சமையல் அறையிலிருந்து வெளிப்பட்ட என் அம்மாவும் அப்பாவுடன் சேர்ந்து கொண்டாள். நானும் அப்பா பிடிச்சி சொல்லி பார்த்துட்டேன், நகர மாட்டேங்கிறான். சுவத்துல சாஞ்சுக்கிட்டு நகத்தை கடிச்சுக்கிட்டு பாலா போன கதை புத்தகத்தை படிச்சுக்கிட்டே இந்நேரம் வரைக்கும் உட்கார்ந்திருந்தா. இப்போ உங்க தலைய பார்த்ததும் தான் எழுந்திருச்சு நிக்கிறா. சரி சரி, குழந்தைய பார்க்க வர்ற நாளில் அனாவசியமா அதை கரிச்சு கொட்டாத. ஒரே மகளான என்னை யாராவது இரண்டு வார்த்தை கடுமையா பேசினா அப்பாவுக்கு பொறுக்காது. இப்ப கல்யாணம் பண்ணினா அடுத்த 7வது மாசம் சீமந்தத்துக்கு தயாரா வந்து நிப்பா. இவ குழந்தையா குழந்தை. அம்மா சிடுசிடுத்தாள். அப்பா கோபமாய் அம்மாவை பார்த்தார். முதல்ல உன்னோட மூஞ்சிய அலம்பிக்கோ, மூக்கு மேல வானொலி கறி அட்டையாட்டம் ஒட்டிட்டு இருக்கு. வரப்போற மாப்பிள்ளை பையன் சிரிக்க போறான். அம்மா முகத்தை நொடித்து விட்டு மீண்டும் சமையல் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். அப்பா வாசல் பக்கமா நகர நான் சிரித்து கொண்டே கொடியில் காய்ந்து கொண்டிருந்த டவல் ஒன்றை எடுத்து தோளில் போட்டபடி குளியல் அறைக்குள் நுழைந்தேன். இன்றைக்கு என்னை பார்க்க வருகிற இந்த மாப்பிள்ளையை பற்றி எனக்கு முன்பே தெரியும். வெங்கடேஸ்வரன் என்கிற இதே மாப்பிள்ளைதான் பக்கத்து தெருவில் என் தோழி உதயாவை போன மாதம் பெண் பார்த்துவிட்டு போய் அவளை பிடிக்கவில்லை என்றும் உதயாவின் தங்கை பிரியாவை பிடித்திருப்பதாகவும் வேண்டுமானால் அவளை கல்யாணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் கடிதம் போட்டிருந்தார்கள். உதயா பிரியாவை காட்டிலும் அழகில் ஒரு மாற்று குறைவுதான் என்றாலும் பார்ப்பதற்கு இருவரும் லட்சணமாகத்தான் இருந்தார்கள். இருந்து என்ன செய்ய, அந்த வெங்கடேஸ்வரன் என்கிற மாப்பிள்ளை தடியனுக்கு பிரியாவைத்தான் பிடித்திருக்கிறதாம். மூத்தவள் இருக்க இளையவளுக்கு கல்யாணம் செய்து கொடுக்கும் வழக்கம் எங்கள் குடும்பத்தில் இல்லை என்று உதயாவின் பெற்றோர் உதட்டை பிதுக்கிவிட வேறு எங்கெல்லாமோ படையெடுத்து பெண் பார்த்து யாரையும் பிடிக்காமல் இப்போது என்னை இலக்காக வைத்து கொண்டு வரப்போகிறார்கள். போன வாரம் உதயாவை சந்தித்த போது என்னிடம் நடந்தது எல்லாம் கூறி அழுது தீர்த்தாள். அவளை அழ வைத்த அந்த வெங்கடேஸ்வரன் இன்றைக்கு என்னை பார்க்க வரப்போகிறான். பொள்ளாச்சி சந்தையில் மாடு பிடிக்கப் போகிறவனுக்கு பெண் பார்க்க போவதாய் சொல்லிக்கொண்டு வீட்டுக்கு வீடு உலா வந்து பொழுதை போக்கிக் கொண்டிருக்கும் இந்த வெங்கடேஸ்வரனுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வழியாய் ஆகாய வர்ணப்பட்டு புடவையில் அடக்கமாகி அம்மா வைத்துவிட்ட குங்கும பொட்டிலும் சூடிவிட்ட மல்லிகை பந்திலும் செயற்கையாய் வரவழைத்து கொண்ட ஒருவித அடக்கத்திலும் ஒருவனால் நான் பார்க்கப்படுகிற அந்த நிகழ்ச்சிக்கு தயாரானேன். கையை சொடுக்கி திருஷ்டி கழித்து ராஜாத்தி மாதிரி இருக்க என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்று அம்மா தன் மாமூலான வசனத்தை சொல்லிய அதே நேரம் வாசலில் டாக்ஸி ஒன்று வந்து நிற்கும் சத்தமும் இரண்டொரு நிமிடங்களுக்கு பிறகு டாக்ஸியின் கதவு திறந்து அறையப்படும் சத்தமும் கேட்டது. வாங்க வாங்கோ. அப்பா எப்படி இவ்வளவு பவ்யமாக கும்பிடு போட கற்றுக்கொண்டார்? மத்திய சர்க்கார் அலுவலகம் ஒன்றில் ஓர் IAS அதிகாரியின் கீழ் பணிபுரியும் மிடுக்கான அப்பா இப்படி முன்பின் தெரியாதவர்களை தெய்வமாய் பாவித்து கொண்டு சேவிப்பது போல் கைகுவிப்பது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. முகத்தில் இருந்த மலர்ச்சியை குறையவிடாமல் பார்த்து கொண்டார் அப்பா. சொன்னபடி கரெக்டா 4:30க்கே வந்துட்டீங்களே. I appreciate your punctuality. அப்பா தேவையில்லாமல் ஐஸ் வைத்து பேசினார். சமையலறை ஜன்னல் வெளியே கழுத்தை எக்கி பார்த்தேன். மாப்பிள்ளை வெங்கடேஸ்வரன் போட்டோவில் பார்த்த மேனிக்கு பழுத்தில்லாமல் வாட்ட சாட்டமாய் கிரீம் கலர் சஃபாரி ட்ரெஸ்ஸில் முகத்தில் பவுடர் பூச்சு கொஞ்சம் அதிகமாய் தெரிய அசட்டுத்தனமாய் புன்னகித்தபடி சோஃபா கம்பெட்டில் சாய்ந்திருந்தான். எனக்கு மாமனாராக போகும் எண்ணத்தோடு வந்திருந்த மாப்பிள்ளையின் வழுக்கை தலை அப்பாவுக்கும் மாமியாருக்கே உரித்தான உராங் முகத்தோடு மாப்பிள்ளையின் அம்மாவும் தங்களுடைய இரட்டை நாடி
நாடி சரீரங்களை எங்கள் வீட்டு தளர்ந்து போன பிரம்பு நாற்காலிகளில் ஆரோகணிக்க வைத்திருந்தார்கள். தலையை குனிஞ்சுக்கோ, போனதும் பெரியவங்களுக்கும் மாப்பிள்ளைக்கும் நமஸ்காரம் செய். மாப்பிள்ளையின் அம்மா ஏதாச்சும் கேட்டா கேட்ட கேள்விக்கு மாத்திரம் வாயை திறந்து அடக்கமாக பதில் சொல்லு. வழக்கமாக எல்லார்கிட்டையும் வாயாடுற மாதிரி அவங்க கிட்ட ஆடாத. பாடச் சொன்னா பிகு பண்ணிக்காம பாடு. சேலை தலைப்பை நல்லா இழுத்து விட்டுக்கோ. அம்மாவின் வாயிலிருந்து சராமாரியான புத்திமதிகளை இடது காதில் வாங்கி வலது காதில் விட்டுக்கொண்டே தாம்பூலத்தட்டோடு மாப்பிள்ளையின் முன்னால் வந்தேன். பொதுவாய் எல்லோருக்கும் சேர்ந்து ஒரு சாத கும்பிடு போட்டேன். மாப்பிள்ளை வெங்கடேஸ்வரன் என்னை இமைக்காமல் பார்த்தது எனக்கு தெரிந்தது. கொஞ்சம் கூட லஜ்ஜையில்லாத பார்வை. அடித்து சாப்பிட போகும் கோழி எவ்வளவு கிலோ தேரும் என்று பார்ப்பது போல் ஒரு கணிப்பு அந்த பார்வையில் தெரிந்தது. வாமா உட்கார். எனக்கு மாமியார் ஆவதற்காக அப்ளிகேஷன் போட வந்த அந்த அம்மையார் என்னை கையை பிடித்து உட்கார வைத்தாள். உட்கார்ந்தேன். உன்னோட பேர் என்னம்மா? அந்த அம்மாள் கேட்டாள். தாமரை. என்ன படிச்சிருக்கே? BSc. தான் பதில் சொல்ல சொல்ல அந்த அம்மாளின் கண்கள் சரசரவென்று என் உடம்பையே மேய ஆரம்பித்தது. காதிலும் மூக்கிலும் கழுத்திலும் இருக்கும் தங்க சமாரங்களை எவ்வளவு தேரும் என்று கணக்கு பார்த்து திருப்தியாய் புன்னகைத்து கொண்டாள். என் அம்மா இருந்த பக்கமாய் திரும்பிச் சொன்னாள். பொண்ணு எங்களுக்கு ரொம்பவும் பிடித்தம். இதுவரைக்கும் நாங்கள் பெண் பார்க்க போன இடங்களில் பெண் பிடிச்சிருக்குன்னு உடனே சொல்லிட மாட்டோம். ஊருக்கு போய் கடிதாசு போடுறதா தான் சொல்லுவோம். ஆனால் உங்கள் பொண்ணு எங்களை இங்கேயே சம்மதம் சொல்ல வச்சுட்டா. என்னுடைய மாமனார் கைகளில் ஜால்ரா கட்டைகள் இல்லாமலேயே ஆமா ஆமா என்று தலையை ஆட்டி தாளம் போட்டார்.
என்னுடைய அம்மா வாயெல்லாம் பல்லாக சிரிக்க அப்பா தம் முகமெல்லாம் வாயாக பூரித்து போனார். என்னடா வெங்கடேஷ், பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா? மாப்பிள்ளையின் அம்மா கண்களை சிமிட்டியபடி தன் மகனை கேட்க, ரொம்ப பெண் பார்த்து பார்த்து பழக்கப்பட்டு போய் புது மனிதர்கள் புது வீடு என்கிற ஒரு இங்கிதம் கூட இல்லாமல் மாப்பிள்ளை ஈ என்று இழிக்க என்னுள் பற்றி எரிந்தது. அம்மா சின்ன பெண்ணாய் ஓடியாடி பரிமாற ஆரம்பித்தாள். விரல் நுனிகள் கேசரி தட்டை காலி செய்துவிட்டு வெங்காய பஜ்ஜிகளை கெட்டியான தேங்காய் சட்னியில் ஆழமாய் தோய்த்து வாய்க்குள் திணித்து பேஸ் பேஸ் என்று ராக ஆலாபனை செய்து சுடச்சுட கள்ளி சொட்டாய் இருந்த காப்பியை துளி துளியாய் வயிற்றுக்குள் இறக்கி கொண்டு வாசனை பார்க்காமலும் ஒரு கவளி வெற்றிலை கொழுந்துகளாலும் வாயை லிப்ஸ்டிக்காய் சிவக்க வைத்து கொண்டு புறப்பட எழுந்தவர்களை ஒரு நிமிஷம் என்று கூறி நிறுத்தினேன். எல்லோரும் முகம் மாறி திகைத்து போய் என்னை பார்க்க நான் மாப்பிள்ளையின் அம்மாவிடம் கேட்டேன், உங்களுக்கு இவரை தவிர்த்து கமலேஸ்வரன் என்கிற பெயரில் இன்னொரு மகன் இருக்கிறார் இல்லையா? ஆமா இருக்கான், அவன் சின்னவன், இவன் பெரியவன். ஏமா கேட்குற? ஒன்றுமில்லை, போன வாரம் அவரை ஒரு இன்டர்வியூவில் பார்த்தேன். உங்க பெரிய மகனை காட்டிலும் சின்ன மகன் கொஞ்சம் நிறம் கூடுதல், சுருண்ட கிராப் இல்லையா? ஆமா ஆமா, எனக்கு அவரை ரொம்பவும் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையனா உங்க சின்ன மகனுக்கு என்னை பாருங்களேன். தாமரை, என்ன பேச்சு பேசுற? அப்பாவின் குரலில் கோபம் வெடிக்க அம்மா பதட்டத்தோடு ஓடி வந்தாள். மிஸ்டர் வெங்கடேஸ்வரன் சார், நீங்க மட்டும் ஒரு இடத்துல அக்காவை பெண் பார்க்க போயிட்டு அழகா இருக்கிற தங்கச்சியை பார்த்த பின்னாடி அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்கலாம். அதையே நாம் மட்டும் திருப்பி கேட்கக்கூடாதா? தனக்கு வரப்போகிற மனைவி அழகா இருக்கணும்னு நீங்க நினைக்கிற உங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே மாதிரி தனக்கு வரப்போகிற கணவனும் அழகா இருக்கணும்னு ஒரு பொண் நினைக்கிற உரிமை இருக்கு. நீங்க அக்காவை பார்க்க வந்துட்டு அழகா இருக்கிற தங்கச்சி மேல ஆசைப்பட்டா கூடாதா? என்னோட பேச்சை கேட்டு உங்களுக்கு ஆத்திரமும் கோபமும் அவமானமும் ஒன்னா கலந்து வரலாம். ஆனால் இதே கோபமும் ஆத்திரமும் அவமானமும் நீங்கள் நிராகரித்த அந்த உதயாவுக்கு ஏற்பட்டிருக்குங்கிறத மறந்துடாதீங்க. நான் பேசின இத்தனை பேச்சுக்கு பின்னாடியும் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புவீங்கன்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மட்டும் கேட்டுக்கிறேன். கல்யாணமாகாத என்ன மாதிரி இருக்கிற ஆயிரக்கணக்கான பெண்களின் சார்பில் கேட்டுக்கிறேன். பெண் பார்க்கிற வைபவத்தை ஒரு ஹாபியாக நினச்சிக்கிட்டு பல பெண்களோட கண்ணாடி மனசுகளை நொறுக்கிட்டு இனிமேலும் வீடு வீடாக புகுந்து வராதீங்க ப்ளீஸ். நெற்றியில் வியர்வை துளிர்க்க பேசி முடித்தேன். இருண்டு போன முகங்களோடு அவர்கள் டாக்ஸியை நோக்கி நடக்க, அம்மாவும் அப்பாவும் பிரமித்து நிற்க, நிறைந்து போன மனதோடு நான் என் அலங்காரங்களை களைய ஆரம்பித்தேன்.